ஜெய ஹரி லக்ஷ்மி நரசிம்மா, அநாத ரட்சக நரசிம்மா, ஆபத் பாந்தவ நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, ஓம்கார ரூபா நரசிம்மா, ஔஷத நாமா நரசிம்மா, அம்பரவாச நரசிம்மா, காமஜனக நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, கிரீடதாரி நரசிம்மா, சுகபதி வாகன நரசிம்மா, கதாதரண நரசிம்மா, கர்ப்ப நிர்பதே நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, கிரிவரவாச நரசிம்மா, கௌதம பூஜித நரசிம்மா, கடிகாஜல ஸ்ரீ நரசிம்மா, சதுர்புஜனே நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா,
ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா,
சதுராயுததா நரசிம்மா, ஜோதி ஸ்வரூபா நரசிம்மா, தந்தையும் தாயும் நரசிம்மா, திரிநேத்திர நாரி நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, தனுஜாமர்தன நரசிம்மா, தீனநாத நரசிம்மா, துக்க நிவாரக நரசிம்மா, தேவாதி தேவா நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, ஞான பிரதனே நரசிம்மா, நரஹரி ரூபா நரசிம்மா, நரநாராயண நரசிம்மா, நித்யானந்தா நரசிம்மா, நரசிம்மா ஹரி நரசிம்மா, ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா நரசிம்மா ஹரி நரசிம்மா ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா நாம கஜானன நரசிம்மா பாண்டுரங்கா நரசிம்மா நரசிம்மா ஹரி நரசிம்மா ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா நரசிம்மா ஹரி நரசிம்மா ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா பிரகலாத வரதா
நரசிம்மா
பினாகதாரி நரசிம்மா புராண புருஷா நர. 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1. மந்தஹாசவதனா ஹே மதன கோபாலா மந்தஹாசவதனா ஹே மதன கோபாலா மாதவ மதுசூதனா శ్యామ గోపాల தேவகி வசுதேவ பாலகிருஷ்ணா ஜனார்தனா தேவகி வசுதேவ பால கிருஷ்ணா ஜனார்தனா தேவ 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 வாசுதேவ கேசவ நாராயணா தேவ தேவ வாசுதேவ கேசவ நாராயணா மந்தஹாசவதனா ஹே மதன கோபாலா மந்தஹாசவதனா ஹே மதன கோபாலா மாதவ மதுசூதனா శ్యామ గోపాల தேவகி வசுதேவ பால கிருஷ்ணா ஜனார்தன தேவ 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 வாசுதேவ கேசவ நாராயண கிருஷ்ணா ஜனார்தனா
கேசவ நாராயண
கிருஷ்ணா ஜனார்தனா
கேசவ நாராயண
கிருஷ்ணா ஜனார்தனா
கேசவ நாராயண
கிருஷ்ணா ஜனார்தனா
கேசவ நாராயண
கிருஷ்ணா ஜனார்தனா
கேசவ நாராயண
கிருஷ்ணா ஜனார்தனா
கேசவ நாராயண
ஜனார்தனா நாராயண ஜனார்தனா நாராயண மந்தஹாசவதனா ஹே மதன கோபாலா மாதவ மதுசூதன శ్యామ గోపాల தேவகி வசுதேவ பால கிருஷ்ணா ஜனார்தன தேவ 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 வாசுதேவ கேசவ நாராயண கேசவ நாராயண கேசவ நாராயண. பிருந்தாவன விகார லாலுகி சாட்டினாள் கோதை மாலை மாற்றினாள் மாலடைந்து மதிலரங்கன் மாலை அவள் தன் மார்பிலே மையலாள் தையலாள் மாமலர் கரத்தினால் பூமாலை சாத்தினாள் கோதை மாலை மாற்றினாள். ரங்கராஜனை அன்பர் தங்கநேசனை ஆசை கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட அன்புடன் இன்பமாய் ஆண்டாள் கரத்தினால் பூமாலை சாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள். மாட்டிருக்கு முத்திழைத்த பந்தலிலே ரத்ன குளோபு மாட்டிருக்கு வந்த ஜனம் காத்திருக்க வாருமைய நலங்கிடவே வந்த ஜனம் காத்திருக்க வாருமைய நலங்கிடவே நலங்கிட வாரும் ராஜா நாணயம் உள்ள துரையே நலங்கிட வாரும் ராஜா நாணயம் உள்ள துரையே. பட்டு ஜம காளம் மெத்தை பந்தலிலே விரித்திருக்கு பட்டு ஜம காளம் மெத்தை பந்தலிலே விரித்திருக்கு நாலு வித வாத்தியங்களும் நாகரிகமாய் ஒலிக்க நாலு வித வாத்தியங்களும் நாகரிகமாய் ஒலிக்க நலங்கிட வாரும் ராஜா நாணயம் உள்ள துரையே நலங்கிட வாரும் ராஜா நாணயம் உள்ள துரையே. எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்தீர் எந்த ஊரு எந்த தேசம் எங்கிருந்து இங்கு வந்தீர் மோகனபுரம் தனிலே மோகினியை காண வந்தேன் மோகனபுரம் தனிலே மோகினியை காண வந்தேன் நலங்கிட வாரும் ராஜா நாணயம் உள்ள துரையே. பத்மலோச்சனி. நாரதரும் வந்து கானங்களை பாட நாலாவித தாளங்கள் போட நாரதரும் வந்து கானங்களை பாட நாலாவித தாளங்கள் போட நாரதரும் வந்து கானங்களை பாட நாலாவித தாளங்கள் போட நலங்கிடுகிறாள் பத்மலோச்சனி. நாதருடன் கூடி நலங்கிடுகிறாள் பத்மலோச்சனி. சொன்ன தம்பாளத்தை ஜோதியாய் எடுத்து ஸ்ரீனிவாசன் கையில் கொடுத்து சொன்ன தம்பாளத்தை ஜோதியாய் எடுத்து ஸ்ரீனிவாசன் கையில் கொடுத்து பெருமாள் பாதத்தில் விழுந்து புஷ்ப மாலைகளை அன்புடன் சாற்றி பெருமாள் பாதத்தில் விழுந்து புஷ்ப மாலைகளை அன்புடன் சாற்றி நலங்கிடுகிறாள் பத்மலோச்சனி. நாதருடன் கூடி நலங்கிடுகிறாள் பத்மலோச்சனி. சொன்ன பன்னீர் சொம்பை ஜோதியாய் எடுத்து ஸ்ரீனிவாசர் மேலே தெளித்தார். சொன்ன பன்னீர் சொம்பை ஜோதியாய் எடுத்து ஸ்ரீனிவாசர் மேலே தெளித்தார். வாசனை கந்தம் பரிமளம் பூசினார் வணங்கி சாமரம் வீசினார். வாசனை கந்தம் பரிமளம் பூசினார் வணங்கி சாமரம் வீசினார். நலங்கிடுகிறாள் பத்மலோச்சனி. நாதருடன் கூடி நலங்கிடுகிறாள் பத்மலோச்சனி.
ஸ்ரீனிவாசருக்கு கல்யாணம், எல்லாரும் கல்யாணம் பார்க்கறதுக்கு வாங்கோ. கல்யாணம் காணவே வாருங்கள், ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள், ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள். திருமகள் உலகில் பெண்ணென பிறந்து
பெண்ணென பிறந்தே
பத்மாவதி எனும் பெயருடன் வளர்ந்து
பெயருடன் வளர்ந்து
திருமாலழகன் திருக்கரம் பற்றியா திருமாலழகன் திருக்கரம் பற்றி திவ்ய தம்பதிகள் ஒன்றாய் சேர்ந்த கல்யாணம் காணவே வாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள். வாழை மரமுடன் மாவிலை தோரணம், மஞ்சள் குங்குமம் மங்கள பொருட்கள்,
மாவிலை தோரணம், மங்கள பொருட்கள்,
ஹோமகுண்டத்தில் அக்னி வளர்த்து ஹோமகுண்டத்தில் அக்னி வளர்த்து மந்திரம் சொல்லி முனிவர்கள் வாழ்த்த கல்யாணம் காணவே வாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள். தும்பிக்கை கணத்தில் சம்பங்கி மாலை,
சம்பங்கி மாலை,
தோள் முதல் கால் வரை அசைந்தே ஆட,
அசைந்தே ஆட,
நெடுமால் உழையும் கம்பீர காட்சி நெடுமால் உழையும் கம்பீர காட்சி பூரண கும்பத்துடன் நல்வரவாக கல்யாணம் காணவே வாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள். தரும் சுருகேசம் தோள்வரை புரள,
தோள்வரை புரள,
திருமுடி தன்னில் மகுடமும் ஒளிர,
மகுடமும் ஒளிர,
திருமாலிதழில் புன்னகை தவழ, திருமாலிதழில் புன்னகை தவழ ஆறடி உயரம் பெருமாள் வந்தார் கல்யாணம் காணவே வாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள். தேவர்கள் வானில் பூவினை சொரிய,
பூவினை சொரிய,
முனிவரும் ரிஷிகளும் ஆசிகள் கூற,
ஆசைகள் கூற,
மங்களவாத்தியம் எங்கும் முழங்க, மங்களவாத்தியம் எங்கும் முழங்க மாங்கல்ய தாரணம் கண்கொள்ள காட்சி கல்யாணம் காணவே வாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள். பொன்னிற முகத்தில் பூவென விழிகள் கருநாகம் போல் பின்னிய கூந்தல்
பூவென விழிகள் பின்னிய கூந்தல்
நாணி குனியும் மணமகள் அழகு. நாணி குனியும் மணமகள் அழகு திருமகள் மனதினில் ஆயிரம் எண்ணம் கல்யாணம் காணவே வாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள். மணமகள் மணமகள் உடை முடியிட்டு
உடைமுடியிட்டு
ஹோமகுண்டத்தை வலம் வருகின்றார்.
வலம் வருகின்றார்.
மங்களவாத்தியம் எங்கும் முழங்க மங்களவாத்தியம் எங்கும் முழங்க அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பரமன் பதம் தொட மணமகள் சிரிக்க கல்யாணம் காணவே வாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள். நித்திய கல்யாணம் மேதினி மீதில் திருமலைதானே திருமண கூடம்
மேதினி மீது திருமண கூடம்
அகில புவனமும் ஆனந்தம் பொங்க. அகில புவனமும் ஆனந்தம் பொங்க அவரது திருமணம் மனதினில் தங்கும் கல்யாணம் காணவே வாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள். ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் கல்யாணம் காணவே வாருங்கள். காணவே வாருங்கள். காணவே வாருங்கள்.